திருச்சிற்றம்பலம். அட்சய திருதியை என்றால் என்ன என்றால், அட்சய திருதியை அன்று நாம் வாங்கும் மங்கள பொருள் அதிக அளவில் பெருகி நமக்கு இன்பத்தை சேர்க்கும் என மக்கள் நம்புகிறார்கள். இந்த திருதியை அன்று நாம் மங்கள பொருளாக பலரும் நினைப்பது என்னவென்றால், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இவற்றை வீட்டில் சேர்த்து வைத்தால் நமக்கு பொருள் சேரும் என நினைக்கிறார்கள். அது அவரவர்களின் நம்பிக்கை. ஏழைகள் என்ன செய்வார்கள்? ஏழைகள் செய்ய வேண்டியது உப்பு, புளி, இனிப்பு இவற்றை வீட்டினுள் கொண்டு வந்து வைத்தால் சந்தோஷமாக இருக்கும். அவரவர் நிலைமைக்கு ஏற்ப வீட்டினுள் பொருளை வாங்கி செல்வோம். இந்த அட்சய திருதியை மிகவும் சிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. கடைகளில் அநேகமாக துணிக்கடை, நகைக்கடைகளில் கூட்டம் அதிகம் இருக்கிறது. இதில் பெண்களின் கூட்டம்தான் அதிகம். பெண்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து ஒன்று உள்ளது. என்னவென்றால், நீங்கள் பொருள் வாங்குவீர்கள் நிச்சயம். அப்பொருள் உங்களுக்கு அநேகமாக பல நேரங்களில் பயன்படுகிறதா என்று பார்த்து வாங்குங்கள். வீட்டில் உள்ள தனலட்சுமியை கொண்டு கொடுத்துத்தான் நீங்கள் அந்த பொருளை வாங்குகிறீர்கள் என்பது உங்களுக்கு புரியுதா? பணம் என்பது ஒருவர் கையில் இருந்து பல கைகளுக்கும் மாறக்கூடிய பொருளாக இருக்கிறது. நீங்கள் சிறிதளவேனும் பொருளை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அட்சய திருதியை அன்று நீங்கள் வெளியிலிருந்து ஒரு பொருளை வாங்குகிறீர்கள் என்றால், நீங்களும் உங்கள் கையில் இருந்து தனலட்சுமி ஆகிய ஒரு பொருளை கொடுத்துத்தானே வாங்குகிறீர்கள். இதை ஏன் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள்? இருப்பினும் நான் சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அட்சய திருதியை அன்று கொடுக்க கொடுக்க பெருகக்கூடிய ஒரு இன்பம் எதுவென்றால், பிறருக்கு, அதாவது ஏழைகளுக்கு நாம் ஒரு பொருளை கொடுக்கும்போது அவர்கள் முகத்தில் காணும் சந்தோஷம்தான் பெருகிக் கொண்டே இருக்கிறோம். இந்த சந்தோஷம் நம் மனதிற்கு இன்பத்தை அள்ளித்தரும், வாழ்க்கையை வளப்பூட்டும். ஆதலால் நீங்கள் அட்சய திருதியை அன்று உங்கள் தனலட்சுமியை உங்களுடனேயே வைத்துக் கொள்ளுங்கள். சிறிது ஏழைகளுக்கு உங்கள் கையால் எது கொடுக்க முடிகிறதோ அதை கொடுத்து இன்பத்தை பெருக்குங்கள்.
இதுவே சந்தோஷமான அட்சய திருதியை ஆகும். நாம் சென்று கடைகளில் வாங்கும் தங்கம் நமக்கு இன்பத்தை தராது. நம் கையில் உள்ள பொருளை கொடுத்துதான் அதை வாங்குகிறோம். இதில் என்ன சந்தோஷம் இருக்கிறது? ஏழைக்கு ஒரு சிறு பொருளை கொடுத்து பாருங்கள். அவர்கள் அடையும் சந்தோஷம் நம் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சிகரமாக வைத்துக் கொள்ளும். இவ்வாறு நாம் அட்சய திருதியை அன்று ஏழைக்கு உணவோ பொருளாகவோ கொடுத்து உதவுங்கள். உங்கள் சந்தோஷம் மென்மேலும் பெருகட்டும்.